காதலித்து கடந்து செல்லும் காதல். இந்த கவிதையை ஏன் எழுதுனேன்னா, இது கவிதையா இல்லை எனக்கு தோணுனதை எழுதுனேன். கவிதையா இல்லையாங்கிறது கேட்குறவங்க தான் முடிவு பண்ணணும். இதை நான் எழுதுனேன், எதுக்காக எழுதுனேன்னா, மேபி நம்ம யாரையாவது லவ் பண்ணியிருப்போம், அந்த லவ் நல்லபடியாக போயிட்டு இருந்திருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஏதோ ஒரு ரீசன்னால் ரெண்டு பேரும் பிரிகிற சூழ்நிலை வந்திருக்கலாம். பிரிஞ்சு அந்த பொண்ணை இன்னொரு பையனுக்கு அவங்க பேரண்ட்ஸ் கட்டி வைப்பாங்களே, அந்த பையனுக்கு எழுதுனேன். அந்த பையன் படிக்கிற மாரி, அவன்கிட்ட சொல்கிற மாரி அப்படின்னு நினச்சி தான் எழுதுனேன். உன் வாழ்க்கை பயணத்தில் அப்படின்னு மீன் பண்ணுறது அந்த பையனை தான், நம்ம லவ் பண்ண பொண்ணோட அந்த பையனை. உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணையாக பயணிக்கும் அவளுடன் சிறிது காலம் காதல் என்ற நுழைவுச்சீட்டுடன் பயணித்த ஒரு சாதாரண பயணி நான். என் பயணத்திற்கு திருமணம் எனும் கட்டாயம் தேவையில்லை, வரதட்சணை எனும் சொகுசு தேவையில்லை, சாதி மதம் எனும் கதவுகள் தேவையில்லை, பயணிக்கும் நேரம் மட்டுமே குறைவு. காதல் தோல்வி. புரியுன்னு நினைக்கிறேன் எதை மீன் பண்ணி எழுதியிருக்குன்னு. எந்த விதமான கண்டிஷனும் தேவையில்லை, கல்யாணம் பண்ணணும் வேணாம், வரதட்சணை வேணும்னு வேணாம், ஆனால் காதல் மட்டும் இருக்கும். என்ன காதலிக்கும் நேரம் மட்டுமே குறைவு, காதல் தோல்வி அப்படின்னு மீன் பண்ணி எழுதினேன். ஆனால் பர்மிஷன் வாங்கிட்டு தான் லவ் பண்ணியிருக்கேன். இது ஒன் சைடு லவ் கிடையாது, ஆக்சுவலாக டபுள் சைடு லவ். அதை மீன் பண்ணி தான் நுழைவுச்சீட்டுடன் பயணித்த ஒரு சாதாரண பயணி நான் அப்படின்னு எழுதினேன். இது எல்லாருக்குள்ளேயும் இருக்கும் தானே, எனக்கு தோணுச்சு, நான் எழுதினேன்.